யாழில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு. இந்தியாவிற்கு ரணில் கூறும் அறிவுரை. வெளிநாட்டிலிருந்து இலங்கை வந்தவருக்கு விமானத்தில் காத்திருந்த அதிர்ச்சி. இரண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியிலான எரிபொருள் திருட்டு. நாடளாவிய ரீதியில் நூற்றுக்கணக்கானோர் கைது. பிரித்தானியாவில் குடியுரிமை பெற புதிய நடைமுறை அறிமுகம். ஏற்றுமதி வருமானம் அதிகரிப்பு. அரசியலமைப்பு பேரவைக்கு புதிய செயலாளர் நியமிக்க நடவடிக்கை. முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு யாழ் பல்கலைக்கழக மாணவர்களினால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வரலாற்றினை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்லும் நோக்கில் இந்த உப்பில்லாத முள்ளிவாய்க்கால் கஞ்சியானது யாழ் வல்வெட்டித்துறை பகுதியில் காய்ச்சி வழங்கப்பட்டுள்ளது. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தில் தமிழர் தாயகம் எங்கும் முள்ளிவாய்க்கால் கஞ்சியை தயாரித்து வழங்கும் செயற்பாட்டில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் ஈடுபட உள்ளனர். அத்துடன் எதிர்வரும் புதன்கிழமை பதினான்காம் திகதி யாழ்ப்பாண பல்கலைக்கழக கட்டிட தொகுதியில் மாபெரும் இரத்த தான நிகழ்வு ஒன்றினையும் பல்கலைக்கழக மாணவர்கள் ஏற்பாடு செய்துள்ளனர். முள்ளிவாய்க்கால் மண்ணில் மக்கள் அனுபவித்த துயரங்களை எடுத்துக்காட்டும் முகமாக பல்கலைக்கழக வளாகத்தில் முள்ளிவாய்க்கால் கண்காட்சி ஒன்றினையும் பல்கலைக்கழக மாணவர்கள் ஏற்பாடு செய்துள்ளனர். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினால் தையிட்டி விகாரை முன்பாக முள்ளிவாய்க்கால் கஞ்சி பன்னிரெண்டாம் திகதி வழங்கப்பட்டது. இதன்போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், செல்வராசா கஜேந்திரன் மற்றும் கட்சி உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். தையிட்டி விகாரைக்கு முன்பாக பதாதைகளை தாங்கியவாறு போராட்டத்தினையும் விகாரைக்கு எதிரான போராட்டத்தையும் முன்னெடுத்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் பொருளாதார வளர்ச்சியும் பயங்கரவாதத்தை எதிர்கொள்வது ஒரே நேரத்தில் தொடர வேண்டும் என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கூறினார். த இந்து செய்தித்தாள் ஏற்பாடு செய்திருந்த நிகழ்வில் பேசிய ரணில் விக்ரமசிங்கே, பயங்கரவாதத்தை எதிர்கொண்டு வளர்ச்சி அடைந்த இலங்கையை இந்தியா பின்பற்ற வேண்டும் என்று குறிப்பிட்டார். பயங்கரவாதத்தை எதிர்கொண்டு மகாபலி மேம்பாட்டு திட்டத்தை செயல்படுத்தவும் முதலீட்டு மண்டலங்கள் அமைக்க இலங்கையால் முடிந்தது. இந்த நிலையில் இந்தியா உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக மாறப்போகிறதா அல்லது இன்று இருப்பது போலவே இருக்கப் போகின்றதா என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். வெளிநாட்டிலிருந்து இலங்கைக்கு வந்த சுற்றுலா பயணி ஒருவரிடமிருந்து பறக்கும் விமானத்தில் பணம் கொள்ளையிடப்பட்டுள்ளதாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதற்கமைய சீனாவை சேர்ந்த சந்தேக நபர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். அபுதாபியிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு நேற்று வந்தடைந்த விமானத்தில் இந்த கொள்ளை சம்பவம் இடம்பெற்றது. இது தொடர்பில் பாதிக்கப்பட்ட சுற்றுலா பயணியினால் செய்யப்பட்டுள்ள முறைப்பாடுகளுக்கு அமைய விமானம் தரையிறங்கியதும் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சுமார் இரண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியிலான எரிபொருள் திருட்டு சம்பவம் ஒன்று தொடர்பில் இரண்டு பேர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளனர். அனுராதபுர நகரில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அனுராதபுரம் எரிபொருள் சேமிப்பு கிடங்கிற்கு எரிபொருள் ஏற்றி வந்த லொரி ஒன்றிலிருந்தே குறித்த சந்தேக நபர்கள் இருவரும் திருட்டுத்தனமாக எரிபொருள் களவாடியுள்ளனர்.
முப்பத்தி மூவாயிரம் லிட்டர் எரிபொருள் ஏற்றி வந்திருந்த லொரியிலிருந்து அவர்கள் இருவரும் சுமார் இரண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியிலான எரிபொருளை திருடியிருப்பதாக தெரியவந்தது. இதனை அடுத்து குறித்த நபர்கள் இரண்டு பேரும் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலதிக விசாரணைகளை அனுராதபுரம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது முன்னூற்றி அறுபது பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்தது. குறித்த கைது நடவடிக்கை பதினோராம் தேதி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது குறித்த சந்தேக நபர்கள் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரியவந்தது. ஹெரோயின் போதைப் பொருளுடன் நூற்றி பதினான்கு பேரும், ஐஸ் போதைப் பொருளுடன் நூற்றி நாற்பத்தி ஒரு பேரும், வேறொரு வகையான போதைப் பொருளுடன் நூறு பேரும், கஞ்சா செடிகளுடன் ஐந்து பேரும் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது இருநூற்றி நான்கு கிராம் அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறு மில்லி கிராம் ஹெரோயின் போதைப் பொருளும், நூற்றி அறுபத்தி ரெண்டு கிராம் நூற்றி முப்பது மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளும், ஆறு கிலோ தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று கிராம் நானூற்றி எழுபத்தி நான்கு மில்லி கிராம் கஞ்சா போதைப் பொருளும், முப்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நான்கு கஞ்சா செடிகளும் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு மேலும் தெரிவித்தது. பிரித்தானியாவில் குடியுரிமை பெற புதிய கட்டுப்பாட்டினை அந்த அரசாங்கம் வெளியிட்டுள்ளது. குடியேற்ற அமைப்பின் ஒவ்வொரு பகுதியையும் இறுக்கமாக்குவதாக அந்த நாட்டு பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் அறிவித்திருக்கின்றார். அதற்கமைய வெளிநாட்டு தொழிலாளர்களை கடுமையான விசா கட்டுப்பாடுகளை எதிர்கொள்வார்கள் என்று அவர் குறிப்பிட்டார். அதற்கமைய பிரித்தானியாவில் குடியுரிமை பெற இனிமேல் பத்து வருடங்கள் காத்திருக்க வேண்டும் என பிரதமர் அறிவித்தார். இதுவரை காலமும் ஐந்து வருடங்களில் குடியுரிமை வழங்கப்பட்டு வந்த நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இலங்கையில் ஏற்றுமதி வருமானம் குறிப்பிடத்தக்க அளவில் அதிகரித்துள்ளதாக மத்திய வங்கி அறிவித்துள்ளது. நடப்பு ஆண்டில் முதலாம் காலாண்டில் மாத்திரம் ஏற்றுமதிகளூடாக மூவாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஏழு மில்லியன் டாலர்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. கடந்த காலாண்டுடன் ஒப்பிடுகின்ற போது இது ஐந்து தசம் மூன்று வீத வளர்ச்சியாகும். ஆடைகள், புகையிலை உற்பத்திகள், உணவுப் பொருட்கள், தேங்காய் போன்ற பொருட்களின் ஏற்றுமதி ஊடாகவே இந்த வருமானம் கிடைக்கப்பெற்றுள்ளது. அதே நேரம் நடப்பு ஆண்டில் முதலாம் காலாண்டில் இலங்கையின் இறக்குமதி செலவு நான்காயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழு மில்லியன் டாலர்கள் என்று தெரிய வந்துள்ளது. அரசியலமைப்பு பேரவைக்கு புதிய செயலாளர் ஒருவரை நியமிப்பது தொடர்பில் அரசாங்கம் தீவிர கவனம் செலுத்தி வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தொடக்கம் அரசியலமைப்பு பேரவையின் செயலாளராக இருந்த நாடாளுமன்ற முன்னாள் செயலாளர் நாயகம் தம்பிக்க தசநாயக்க எதிர்வரும் பதினைந்தாம் தேதி தொடக்கம் தன் பதவியிலிருந்து விலகியிருக்கின்றார். அரசியலமைப்பு பேரவைக்கு அவர் சமர்ப்பித்த பதவி விலகல் கடிதம் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் அந்த பதவிக்கு பொருத்தமான புதியவர் ஒருவரை நியமிப்பது தொடர்பில் அரசாங்கம் தற்போதைக்கு தீவிர கவனம் செலுத்திக் கொண்டிருக்கிறது. அரசாங்கத்திற்கு நெருக்கமான ஒருவரை அந்த பதவிக்கு நியமித்துக் கொள்ள முடியாத பட்சத்தில் பத்திரிகை விளம்பரங்கள் வாயிலாக பொருத்தமான ஒருவரை தேர்ந்தெடுக்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது.